சிவகங்கையில் தன்னை கிரிமினலாக மாற்றிவிட வேண்டாம் என போலீசாருக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக நேவி காவலர் பேசி வெளியிட்ட வீடியோ பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டியை கொலை செய்த குற்றவாளிகளை ஓராண்டாக கைது செய்யவில்லை என கூறி காவல்துறையினர் மீது நேவி ஆபீசர் வைக்கும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டின் பின்னணி என்ன?
அதனாண்டி நான் வந்து ஒரு சிவகங்கையில் சாம்பையா ஸ்கூலில் ஒரு நல்லா படித்து ஒரு இந்த போஸ்டிங்கில் இருக்கிறேன். நான் வந்து அதாவது என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேண்டான்ற ஒரு கோரிக்கையை வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கு நான் வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு எந்த ஒரு ஆக்ஷனுமே ஒரு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் எடுக்கல. ஒரு மனுஷன் ஒரு அவன் பாட்டுக்கு எந்த ஒரு பம்பு தும்புக்கும் போகாமல் அவன் பாட்டுக்கு இருக்கேன். அவனை வந்து ஏதாச்சும் அவன் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்குது, ஆனால் வந்து காவல்துறை நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குது அப்படின்னா எவ்வளோ கோவம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனாண்டி என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேணாம்னு ஒரு கோரிக்கை விடுத்து
ஓராண்டிற்கு முன் தனது பாட்டியை கொடூரமாக கொலை செய்த குற்றவாளிகளை போலீசார் இன்னும் கைது செய்யவில்லை என கூறி நேவி காவலர் வெளியிட்ட ஆதார வீடியோதான் இது. தன்னை கிரிமினலாக மாற்ற வேண்டாம் என போலீசாருக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக பேசியுள்ள நிலையில் நேவி காவலரின் பாட்டிக்கு என்ன ஆனது? நடவடிக்கை எடுக்க தவறியதா காவல்துறை? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள வெட்டிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஒய்யம்மை. கடந்த ஆண்டு இதே மாதம் வீட்டை விட்டு வெளியே சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் உறவினர்கள் காளையார் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். வழக்கு பதிந்த போலீசார் மூதாட்டியை தேடி வந்த நிலையில் ஒய்யவந்தான் அருகே உள்ள சுடுகாட்டில் கை துண்டான நிலையில் கொடூரமாக அவர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருந்த நிலையில் இன்று வரை குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்கவில்லை. ஓராண்டு காலமாக கடந்தும் குற்றவாளியை கைது செய்யவில்லை என கூறி இறந்த பாட்டியின் பேரன் இளமாறன் ஆதங்கம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். நேவியில் காவலராக பணியாற்றி வரும் இளமாறன் பாட்டி கொலை வழக்கில் தீர்வு கிடைக்காததால் தன்னை கிரிமினலாக மாற்ற வேண்டாம் என ஆவேசமடைந்துள்ளார்.
இதே இது நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை டிஎஸ்பிக்கோ இல்லை எஸ்பிக்கோ நடந்திருந்தா, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தோ அடுத்து ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து என் வீட்டில் நடந்த ஒரு இஷ்யூ வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்க ஒரு எந்த ஒரு இதுவுமே இப்போ நடவடிக்கையுமே, அதாவது என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேண்டான்ற ஒரு கோரிக்கையை வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கு நான் வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு எந்த ஒரு ஆக்ஷனுமே ஒரு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் எடுக்கல. ஒரு மனுஷன் ஒரு அவன் பாட்டுக்கு எந்த ஒரு பம்பு தும்புக்கும் போகாமல் அவன் பாட்டுக்கு இருக்கேன். அவனை வந்து ஏதாச்சும் அவன் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்குது, ஆனால் வந்து காவல்துறை நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குது அப்படின்னா எவ்வளோ கோவம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேணாம்னு ஒரு கோரிக்கை விடுத்து.
மேலும் தனது பாட்டியின் கொலைக்கு காரணமாக கொலையாளிகளை கண்டுபிடிக்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் நேவி காவலர் இளமாறன் பேசி வெளியிட்ட வீடியோதான் தற்போது சிவகங்கை சுற்று வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளமாறனின் குற்றச்சாட்டுக்கு தீர்வு கிடைக்குமா? அவரது பாட்டியை கொலை செய்த குற்றவாளிகள் பிடிபடுவார்களா? போலீசாரின் அதிரடி நடவடிக்கையே அதை உறுதிப்படுத்தும்.